Hello friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு samayal செய்யலாம் வாங்க. உடைத்து ஊற்றிய முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. பூண்டு 10 பல் எடுத்துக்கோங்க. முட்டை, தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரக, மிளகு, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாய் 3 இல்லைன்னா 4 சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வணங்கினோடனே தக்காளி 2 இல்லைன்னா 3 சேர்த்துக்கோங்க. நல்லா வணக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணங்கணும். அப்போ தான் kulambu டேஸ்ட்டாக கிடைக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொருளெல்லாம் ஆற வச்சு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வாணல் எது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். மண் சட்டியில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு கொஞ்சம் சேர்த்து பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டும். சிக்கன் மசாலா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போ அரைச்சி வச்ச விழுதை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் குழம்ப மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வரணும்.
இப்போ பாருங்கள், kulambu நல்லா 10 நிமிஷம் கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி குழம்புல சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது தான் முட்டை அழகாக உடையாமல் நமக்கு கிடைக்கும். அதை நீங்கள் முக்கியமாக சிம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். நான் ஒரு 5 முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மெதுவாக இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. சிம் ஃப்ளேமில் தான் இருக்கணும் அடுப்பு. உடச்சி ஊற்றுனதுக்கு அப்புறம் கரண்டி போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா முட்டை கலைஞ்சிடும். இப்போ நாம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ முட்டை வேகணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து நல்லா லைட்டாக கிளறி விட்டுக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதனால் நம்ம லைட்டாக கிளறி விட்டுக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு பதத்துக்கு வெந்திருக்கு. லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. அப்போ தான் முட்டை முழுசாக அழகாக கிடைக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை எடுத்து லைட்டாக அப்படியே கிளறி விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூடான ரொம்ப டேஸ்டான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.